தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணியின் சார்பாக நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் நிறுவன தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு ரவிஜி அவர்களே, மாவட்ட தலைவர் சொல்லின் செல்வர் மரியாதைக்கு சொந்தக்காரர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு ராமராஜி அவர்களே, மற்றும் விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து சமுதாய தலைவர்களே, பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேரையும் பாதம் தொட்டு வணங்கி உரையை துவங்குகின்றேன். தமிழ்நாட்டிலேயே ஒரு சிறப்பு மிகுந்த விநாயகர் சதுர்த்தி விழானா அது இந்த தேனி மாவட்ட சின்னமனூர் நகரத்தை தவிர தமிழ்நாட்டில் எந்த ஒரு இயக்கமும் எந்த ஊர்லையும் நடத்த முடியாது. அதை ஆணித்தரமா சொல்லலாம். நானும் எத்தனையோ ஊர்கள்ல விநாயகர் சதுர்த்தி விழாக்களை பார்த்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் திருப்பூரிலிருந்து கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் எனது பள்ளிக்காலம் மற்றும் கல்லூரி காலங்களில் எத்தனையோ விநாயகர் சதுர்த்தி விழாக்களில் நானும் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் தேனி மாவட்டம் சின்னமனூரில் நடக்கின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவினை போன்று எந்த ஒரு ஊரிலும் நடைபெற்றதில்லை. வீடு வீடாக, ஊர் ஊராக மக்கள் திரண்டு வந்து நமது தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கும் வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருவிழாவிற்கு அடுத்து இந்த சின்னமனூர் நகரின் இந்து எழுச்சி முன்னணியின் திருவிழாதான் என்பதை மார்தட்டி சொல்லிக் கொள்ள வேண்டும். மார்தட்டி நாம் சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைய வேண்டும். கடந்த ஆண்டு இரவு நடைபெற்ற கூட்டம் அனைவரும் அறிந்ததே. இரவு ஒன்றரை மணிக்கு நடுரோட்டில் அமர்ந்து சிலர் வாதாட்டம் செய்தார்கள், போராட்டம் செய்தார்கள். நூத்தி அறுபது சிலைகள் கடந்து சென்று விட்டன. ஒரு சிலையை ஊரில் நடுவில் வைத்துக் கொண்டு ஊரை விட்டு நவர மாட்டோம் என்று ஒரு சிலர் அமர்ந்து தர்ணா செய்து கொண்டிருந்தார்கள். மக்கள் நம் பக்கம், விநாயகன் நம் பக்கம், காவல்துறை நம் பக்கம், நீதியின் பக்கம். காவல்துறை என்றும் நீதியின் பக்கம். ஆக அனைவருமே நம்முடன் இணைந்து காவல்துறை சொல்வதையெல்லாம் சரி என்று கேட்டு கடந்த ஆண்டு இரவு ஒன்று முப்பது மணி சின்னமனூர் ரவுண்டானாவில் நாம் இருவரும் சந்தித்துக் கொண்டோம்.
காவல்துறை ஒரு வார்த்தை கூறியதை கேட்டுக்கொண்டு அன்று நாம் நினைத்திருந்தால், நமது நிறுவன தலைவர் கூறியிருந்தால் போராட்டம் குணம் கொண்ட நாமளும் போராடி இருக்க முடியும். ஆனால் காவல்துறை ஏடிஎஸ்பி ஐயா அவர்களும் டிஎஸ்பி அவர்களும் நம்மிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஒரு வார்த்தையில் நம் நிறுவன தலைவர் அவர்களும் மாவட்ட தலைவர் அவர்களும் நம்மிடம் சொல்லிய ஒரே வார்த்தை, அவர்களை போல் நாமளும் செய்ய வேண்டாம், விநாயகன் நம் பக்கம், மக்களும் நம் பக்கம், காவல்துறையின் நம் பக்கம், நீதியின் பக்கம் நாம் நிற்கின்றோம். ஒரு காலத்திலும் நாம் அந்த அநீதிக்கும் அநீதியான பேச்சுக்கும் நாம் நிற்கக்கூடாது என்று அடுத்த நிமிடமே அங்கிருந்து கிளம்பி சென்று விநாயகர் திருமேனியை கலைத்து நாம் வந்து சேர்ந்தோம். ஆக இந்து எழுச்சி முன்னணியை நடத்தக்கூடிய நிறுவனர் அவர்களும் மாவட்ட தலைவர் அவர்களும் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவரும் நாங்கள் உத்தமமான ஆர் எஸ் எஸ் அமைப்பின் பிள்ளைகள், உத்தமமான ஆர் எஸ் எஸ் அமைப்பின் பிள்ளைகள். எங்களையா நீங்கள் சொல்கிறீர்கள்? நீங்கள் ஆர் எஸ் எஸ் எதிரானவர்கள், பிஜேபிக்கு எதிரானவர்கள், இந்து இயக்கத்திற்கு எதிரானவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கு எங்களை சொல்வதற்கு? என்ன தகுதி இருக்கிறது உங்களை எங்களை சொல்வதற்கு? கை நீட்டி நாங்கள் சிலையை வியாபாரம் செய்தோமா? சிலையை கொள்ளையடித்தோமா? இல்ல உங்களை போன்ற அநீதிகள் பக்கம் நின்றோமா? எங்கள் தலைவரையும் எங்கள் மாவட்ட தலைவர் அவர்களையும் எங்கள் இயக்கத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் கூறுவதற்கு யாருக்குமே எந்த அருகதையில் இல்லை. ஒரிஜினல் ஆர் எஸ் எஸ், ஒரிஜினல் ராமகோபாலின் பிள்ளைகள் நாங்கள், ஒரிஜினல் ராமகோபாலின் பிள்ளைகள் நாங்கள். எங்களை குறை சொல்லி உங்கள் பெயரை நீங்களே மட்டம் தட்டி கொள்ள வேண்டாம். மேன்மக்கள் மேன்மக்களே என்பதை நிரூபித்து, மேன்மக்கள் மேன்மக்களே என்பதை நிரூபித்து இந்து எழுச்சி முன்னணி என்றைக்குமே என்றைக்குமே நீதியின் பக்கம் நின்று தெய்வத்தின்பால் சேர்ந்து நல்லவைகளை மட்டுமே செய்யும், நல்லவைகளை மட்டுமே பேசும். ஆக இந்த ஆண்டு போல் வரும் ஆண்டுகளில் எங்குமில்லாத சிறந்த விழாவாக நடைபெறுவது போல் ஆண்டுக்கு ஆண்டு சிலைகளை கூட்டிக் கொண்டு சின்னமனூர் நகர நிர்வாகிகள் அனைவரையும் நாம் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். உங்களின் உழைப்பு அளப்பரியா உழைப்பு, சத்தியமாக சொல்கின்றேன். நிச்சயமாக இதில் எந்த கௌரவமும் இல்லை. உங்களை போன்று உழைத்து இப்படி கொண்டு வந்து நிறுத்துவதற்கு இந்த தமிழ்நாட்டிலே யாராலையும் முடியாது. உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.